அங்கிள், எனக்கு வேறு யாரும் இல்லை அங்கிள். நீங்கள் தான் அங்கிள் உதவி பண்ணணும். இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். இப்போ கொடுத்தீங்கன்னா 10 நாள் உங்கள் காசை திருப்பி கொடுத்துருவேன் அங்கிள். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
என்கிட்ட எதுவும் இல்லைப்பா, எனக்கு ரொம்ப டைட்டாக போகுதுப்பா.
ஐயோ அங்கிள், அப்படிலாம் சொல்லாதீங்க அங்கிள். எனக்கு வேறு யாரும் இல்லை அங்கிள். என்னை நம்புங்க அங்கிள், கரெக்டாக கொடுத்துருவேன் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
பார்க்க ரொம்ப பாவமாகுது. சரிப்பா, வெளியே ஒரு இடத்துல வாங்கி தரேன், கரெக்டாக கட்டிட்டுப்பா.
அங்கிள், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது அங்கிள். எத்தனை நாள் பழகுறோம், கரெக்டாக கொடுத்துட்றேன் அங்கிள். இந்த ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள், காலில் கூட
ஏய் என்னப்பா ஆண்டவர் பிள்ளையா இருந்துன்னு காலெலாம் வர? உன்னை நம்புறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், சர்ச்சுக்கு போகிற, பைபிள் படிக்கிற, ஜெபம் பண்ணுற, நீ கரெக்டாக வாங்க காசை கொடுத்துருவேன்னு தெரியும். நான் உனக்கு வாங்கி தரேன், 10 நாள் கரெக்டாக கொடுத்துரு.
10 நாள்லாம் ஆகாது அங்கிள், 8 நாள் 9 நாளே கொடுத்துருவேன் அங்கிள்.
சரிப்பா, நீ போ, உன்னை நான் கால் பண்ணுறேன்.
சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன் அங்கிள். ரொம்ப thanks uncle. போயிட்டு வரேன் அங்கிள். ஆமாம் ஆமாம். டேய், செகண்ட் லைன் வருது, இருடா கூப்பிட்றேன். அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள்.
பா, காசு ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிக்கப்பா.
ஆ அப்படியா அங்கிள், இதோ வரேன் அங்கிள். ஏசப்பா ரொம்ப நன்றி ஏசப்பா.
இந்தாப்பா நீ கேட்ட காசு.
ரொம்ப thanks uncle.
10 நாளுக்குள்ள திருப்பி கொடுத்துருப்பா.
10 நாள் ஆகாது அங்கிள், 7 8 9 நாளே கொடுத்துருவேன். எனக்கு ஒரு ரெண்டு காசு ஒன்று இருக்குது, அது வந்தோடனே கொடுத்துருவேன்.
சரிப்பா சரிப்பா, போயிட்டு வாப்பா.
சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன் அங்கிள். ரொம்ப Thanks uncle.
பா, 10 நாளில் காசு தரேன்னு சொன்னேன், என்னோட 15 நாள் ஆயிடுச்சு.
அங்கிள் தரேன் அங்கிள், சுத்தமாக கையில் காசு இல்லை, அம்பரெல்லாம் சுற்றின்னு கிடக்குறேன். தரேன் அங்கிள்.
அப்பா வாங்கி கொடுத்த இடத்துல என்ன கேட்குறாங்கப்பா.
அங்கிள், நானா காசு எத்தனை ஊரோட ஓட போகிறேன். குத்துறேன் அங்கிள், குத்துறேன் அங்கிள். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, குத்துறேன். சரியா? இப்போ நான் வேலையாகிறேன், வச்சிடறேன் அங்கிள். ஆ
அப்பா அப்பா.
அங்கிள்.
ஆ வாப்பா தம்பி, வாப்பா வாப்பா. என்னப்பா எப்படி பார்க்குற, நல்லா இருக்கிறியாப்பா? உள்ளே வாப்பா.
இல்லை அங்கிள், எனக்கு உள்ளே வரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கு அங்கிள்.
ஏன்பா? அட வாப்பா.
என்னை நீங்கள் நம்பி காசு வாங்கி கொடுத்தீங்க, ஆனால் நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அங்கிள். என்னை மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் விடுப்பா, என்ன சாப்பிட்றியா?
இல்லை அங்கிள், நீங்கள் எனக்கு 2 லட்சம் கொடுத்தீங்க. இந்தாங்க, இதில் 3 லட்சம் இருக்குது. இதை வச்சு வாங்கின கடன்லாம் அடைச்சிருங்க அங்கிள். என்னால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம்லாம் போயிடுச்சு அங்கிள். என்னை மன்னிச்சிருங்க அங்கிள்.
நான் நினச்சா பார்க்கலப்பா நீ காசு எடுத்து தருவேன்னு.
இல்லை அங்கிள், ஆண்டவர் எனக்கு உணர்த்தினே இருக்கிறாரு. ஒரு ஒரு நாளும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பாரம். நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது நான் உங்ககிட்ட வாங்கின கடன் தான். இந்த காசை உங்ககிட்ட கொடுத்த உடனே எனக்குள்ளே ஏதோ விடுதலை வந்த மாதிரி இருக்குது. உங்களோட நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். இல்லைன்னா இதுக்கு ஆண்டவர்கிட்ட நான்